ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நாங்கள் ஒருமனப்பட்டு உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். தேவனே, நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துறதுக்காக ஸ்தோத்திரம். நீங்கப்பா இந்த ராத்திரி வேளையில் தெய்வீக தரிசனத்தோடு தெய்வீக சிந்தனையோடு நாங்கள் ஆயிருக்க நீர் கிருபை செய்யும். நீரே பரிசுத்தராய் உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு கூட இருக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளுகளில் ஒரு பெரிய விடுதல் உள்ள மக்களாய் இருக்க, தெய்வீக சிந்தனையோடு அபிஷேகத்தோடு வல்லமையோடு முன்னாடி கடந்து செல்லுற மக்களாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். தேவனே, இந்த நாளுகளில் அப்பா எங்களை பலப்படுத்தும், சரீர பலவீனதைகளை மாற்றும், தெய்வீக பிரசன்னமுள்ள மக்களாய் நீர் எங்களை மாற்றும், தேசத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாய் நீர் எங்களை மாற்றும். எல்லா தேவைகள் சந்திக்கப்பட்ட ஆசீர்வாதத்தோட கர்த்தரை துதிக்க, ஆராதிக்க, ஜெபிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படுவதற்காக ஸ்தோத்திரம். தெய்வீக மக்களாய் தேசத்தில் ஒரு சாட்சியாய் நிற்க தேவனே நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு கடந்து வந்திருக்குதா ஓரோ மக்கள் மேலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். இந்த மக்கள் ஆசீர்வாதத்தோடு விடுதலோடு சௌக்கியத்தோட ஆயிருக்க கிருபை செய்யும். இன்னைக்கு ஆண்டவரே, நாங்கள் வசனத்துக்கு நேராய் கடந்து செல்லுகிறேன். வசனம் எங்களை பலப்படுத்துறதா இருக்க, எங்களை வழி நடத்துறதா இருக்க, எங்கள் சரீரங்களுக்கு எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறதா இருக்க நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தானே பிதாவே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துதா நல்ல தகப்பனாய் இருக்கிறார். இந்த நாளுகளில் தெய்வீக பிரசன்னத்தால் தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகிறார். போன நாளுகளில் நாம் ஜபத்தை குறித்து தியானித்து வந்திருக்கிறோம். தானியேலுடைய ஜபத்தை குறித்து நாம் தியானித்து வந்திருக்கிறோம். தானியேல் 9ஆம் அதிகாரம் അതിന്റെ 19-ാമത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். தானியேல் 9ஆம் அதிகாரம் അതിന്റെ 19-ാമത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும், என் தேவனே உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும். உம்முடைய நகரத்துக்கும் உம்முடைய ஜனத்துக்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதை என்றேன். இங்கு தானியேல் நல்லபடியே ஆண்டவருக்கு முன்பாக நமக்கு தெரியும், நம்ம போன நாளுகளில் நாம் பார்த்திருக்கிறார், அவர் உபவாசத்தோட ஜபத்தோட ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து அவர் ஜெபிக்கிறார் என்று நாம் போன நாளுகளில் வாசிச்சு கேட்டிருக்கிறார். இங்கே அந்த ஜெபத்தை தொடர்ச்சியாக தானியேல் கொண்டு போகிறார். அதில் தானியேல் ஜெபிக்கிற ஜெபம், ஆண்டவரே கேளும், ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை நீர் கேளும். இந்த தானியேல் ஜெபிக்கிற ஜெபத்தில் முதலாவது அவருடைய பாவத்தையும் அவரோடு கூட இருக்கிற அந்த மக்களுடைய இஸ்ரவேல் ஜனத்துடைய யூதர்களுடைய பாவத்தையும் அறிக்கையிட்டு அவர் ஜெபிச்சிருக்கிறார். நம்ம போன நாளுகளில் எல்லாமே வசனத்தை நல்லபடியே நாம் அதிலிருந்து படித்திருக்கிறார். இந்த நாளுகளில் இந்த 19வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது அவர் ஆண்டவரே நீர் கேளும் என்று சொல்லுகிறார். அதுக்கப்புறம் அவர் அதே வசனத்தில் ஆண்டவரே மன்னியும், எங்களுக்கு ஒரு மன்னிப்பு தேவை. அப்ப நம்ம ஜெபங்கள் எப்படி இருக்கிறார்? காலையிலேயே எழும்பி நம்ம உட்கார்ந்து எனக்கு கார் கொடுங்க, எனக்கு வீடு கொடுங்க, எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு அது கொடுங்க, இது கொடுங்க, நாங்க இப்படி வாழலாம், அப்படி வாழலாம், நாங்க இப்படி போவோம், இப்படிதான் நம்ம ஜெபம் இருக்குது. இந்த நாளுகளில் கிறிஸ்தவ மக்களுடைய ஜெபம் இந்த உலகத்திலே ஏதோ பொருள்களின் மேல் ஆசை வைத்து ஜெபிக்கிறான். இந்த உலகத்திலே ஏதோ ஒரு பெருமைக்காக ஜெபிக்கிறான். அப்படி அல்ல. தானியேல் இங்கே ஜெபிக்கிறார், ஆண்டவரே நீ கேளும் என்னுடைய ஜெபத்தை, நான் என்ன என்ன சொல்லுதோ அந்த ஜெபத்தை நீர் கேளும். அதே மாதிரி ஆண்டவரே எங்களுக்கு மன்னியும், நீர் எங்களுக்கு மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். அதே மாதிரி ஆண்டவரே கவனியும். அப்போ அவருடைய ஜெபத்தை ஆண்டவருக்கு நேராய் கொண்டு போயிருக்கிறார். பாவ அறிக்கை இடுகிறார். அவருக்காக, அவருடைய பாவத்துக்கு மட்டுமல்ல, அந்த யகூதா மக்கள் யூதர்களுடைய முழுவதும் பாவத்துக்காக அந்த மக்கள் எல்லாருடையும் பாவங்களை அறிக்கையிட்டு அவர் ஜெபிக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த நாள்களில் நம்முடைய ஜெபத்திலும் ஆண்டவரே நீர் என் ஜெபத்தை கேளும் அப்பா, நீர் என்னை மன்னியும், நீர் எங்களை மன்னிக்கிற தேவன் என்று நாங்கள் தெரிகிறார் என்று சொல்லி, ஆண்டவரே எங்களை கவனியும் என்று சொல்லி நாம் அதை ஜெபிக்கட்டும். இங்கே என் தேவனே உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும் என்று ஜெபிக்கிறார். தேவனே தாமதியாமல் செய்யும், தேவனே தாமதியாமல் செய். என்ன செய்யணும் என்று தானியேல் ஜெபிக்கிறார்? தானியேல் ஜெபிக்கிறார், அந்த ஆலயம் கட்டப்பட வேண்டும். அங்கே ஆலயத்தை எப்படியாவது கட்டி எழுப்ப வேண்டும் என்று தானியேல் ஜெபிக்கிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, அவர் ஜெபிக்கிற ஜெபத்தை ஏற்ற நேரத்தில் செய்து முடிக்கிற தேவன் என்று அவர் நம்பி அந்த தேவனோடு கூட ஜெபிக்கிறார். அதே மாதிரி இங்கு உம்முடைய நகரத்துக்கும் உம்முடைய ஜனத்துக்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதே என்றேன் என்று சொல்லுகிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கும் போது நமக்கு நல்லது என்ன கொடுக்க வேண்டும் என்று தேவன் அறிகிறார். நம்மை எப்படி நடத்தணும் என்று தேவன் அறிகிறார். நாம் ஆயிருக்கிற சூழ்நிலையில் எப்படி கரம் பிடிச்சு வழி நடத்தணும் என்று தேவனுக்கு தெரியும். இங்கே தானியேல் அவ்வளோ பிரியமாயிருக்கிற தானியேல் அவர் தேவனுக்கு முன்பாக உட்கார்ந்து, ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும். அப்போ நாம் ஜெபிக்கிற ஜெபத்திலும் கர்த்தர் தாமதியாமல் நமக்கு பதில் கொடுக்கிறவராயிருக்கிறார். 18ஆமத்து வசனம் நான் வாசிக்கலாம். தானியேல் 9ஆம் அதிகாரம் അതിന്റെ 18ஆமത്തെ வசனம். என் தேவனே, உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களையே திறந்து எங்கள் பாழிடங்களையும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும். நாங்கள் எங்கள் நீதிகளே அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம் என்று தானியேல் சொல்லுகிறார். அப்ப தானியேலுடைய ஜெபத்தில் என் தேவனே உம்முடைய செவி சாய்த்து கேட்டருளும் என்று தானியேல் சொல்லுகிறார். உம்முடைய செவி எங்கள் ஜெபத்துக்கு சாய்த்து நீர் அந்த ஜெபத்தை கேட்டருளும் என்று தானியேல் ஜெபிக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளை, நாம் ஜெபிக்கிறது ஏதோ சும்மாவே ஒரு 10 நிமிஷத்துக்காக ஆண்டவருக்காக துதிகளை ஏறெடுத்து ஏதோ சும்மாவே போகலாம் என்றல்ல.
நாம் வீடுகளுக்குள்ளே ஆயிருந்து ஜெபிக்கிறதை கர்த்தர் கேட்கிறார் என்று நம்பிக்கை வைக்குங்க. நாம் ஆலயத்துக்குள்ளே கடந்து போகும்போது தேவன் நம் ஜெபத்தை கேட்கிறார் என்று நம்பிக்கை வைக்குங்க. அப்போ இங்க தானியேல், ஆண்டவரே உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும், எங்களிடம் முழுவதும் பாழாயிருக்கிறது, நாங்கள் பாழடைந்திருக்கிறார், ஒன்றுமில்லாத இருக்கிறார், தேவனே உம்முடைய கண்களை திறந்தருளும் என்று தேவனுக்கு முன்பாக ஜெபிக்கிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஜெபிக்கிற இடத்தில் தேவனுடைய கண்கள் திறந்திருக்கிறது. நாம் ஜெபிக்கிற இடத்தில் நாம் பேசுகிற ஓரோ வார்த்தைகளையும் அவருடைய செவி சாய்த்து அவர் கேட்கிறவராயிருக்கிறார். இங்க தானியேல் சொல்லுகிறார், எங்களுடைய இடம் பாழடைந்திருக்கிறார், பாழடைந்திருக்கிறார். உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பாழடைந்திருக்கிற இடத்தையும் எங்களுடைய இந்த நகரத்தையும் நாம் இருக்கிற இடத்தையும் ஆண்டவரே நீ பார்த்தருளும் என்று சொல்லுகிறார். நாங்கள் எங்களுடைய நீதி அல்ல, எங்களுடைய பெருமை அல்ல, எங்களுடைய வளர்ச்சி அல்ல, எங்களுடைய ஏதோ ஒரு நீதி அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களை நம்புகிறேன் என்று தானியேல் ஜெபிக்கிறார். அவர் மிகுந்த இரக்கமுள்ள தேவன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புகிறார்? ஆண்டவர் மிகுந்த இரக்கமுள்ள தேவன். அவர் உங்களுடைய மேல் இரக்கமுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய நீதி அல்ல, நம்ம நல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அல்ல, நாம் நல்லவராய் இருக்கிறார் அதனால தேவன் நம்மை நல்லபடி நடத்தும் அப்படி அல்ல. அவர் மிகுந்த இரக்கமுள்ளவராயிருக்கிறார். அவர் மிகுந்த இரக்கமுள்ளவராயிருக்கிறதுனாலே அவருடைய மிகுந்த இரக்கங்களை நாம் நம்பி இருக்கிறேன். எங்கள் விண்ணப்பங்களே உமக்கு முன்பாக நம்பி நாங்கள் செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறார். ஞான் நீங்களும் எதுக்காக ஜெபிக்கிறார்? அவர் நம்பிக்கைக்குரிய தேவன். அவர் நம்பிக்கைக்குரிய தேவன். அவருடைய கண்கள் என்னை பார்க்கிறது. நாம் ஜெபிக்கிற வேளையில் அவருடைய கண்கள் நமக்காக திறந்திருக்கிறது. நாம் ஜெபிக்கிற நேரத்தில் அவருடைய காதுகள் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறதுக்காக திறந்திருக்கிறது. அவர் மிகுந்த இரக்கங்களே, அவர் மிகுந்த இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறது. அந்த மிகுந்த இரக்கத்தை உள்ள தேவனை நாம் நம்பிக்கை வைக்கிறோம். நம்முடைய விண்ணப்பங்கள் முழுவதும், நம்முடைய ஜெபங்கள் முழுவதும் தேவனுக்கு முன்பாக கடந்து செல்லுகிறது.
அதனாலே இந்த ஜபங்களை எல்லாம் தானியேல் தேவனுக்கு முன்பாக வைக்கிறார். நம்ம மனிதர்கள் கேட்கிறதுக்காக அல்ல ஜெபிக்கிறது. சில பேர் இருக்கிறார், நாம் மனிதர்களுக்கு கேட்கிறதுக்கும் மனிதர்களை உற்சாகப்படுத்துறதுக்குமாக சில பேர் ஜெபிக்கும். அப்படி அல்ல. நாம் ஜெபிக்கிறது தேவன் கேட்கிறார் என்றுள்ள நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கட்டும். ஏனென்றால் அவர் மிகுந்த இரக்கம் உள்ளவராய் இருக்கிறது. 20வது வசனம் வாசிக்கும் போது, இப்படி நான் சொல்லி ஜெபம் பண்ணி என் பாபத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலுடைய பாபத்தையும் அறிக்கையிட்டு, இங்கே திருப்பியும் அவர் அறிக்கையிடுகிறார், பாவத்தை அறிக்கையிடுகிறார். தேவனே, என் ஜெபத்தை கேட்டருளும், என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இருக்கிற இடங்களில் தேவனே, என்னுடைய கிராமத்திலே மக்களை அவங்களுடைய பாவங்களிலிருந்து விடுதலை கொடுங்க என்று எப்போவாவது நம்ம ஜெபிச்சிருக்கா? நம்ம நமக்காக ஜெபிக்கிறார், நம்ம நமக்காக ஜெபிக்கிறார், நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறார், நம்முடைய குடும்பத்துக்காக ஜெபிக்கிறார். அவ்வளவுதான். நம்ம ஊருக்காக, நம்ம இருக்கிற இடத்துக்காக, அவங்களுடைய அந்த மக்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் எப்போவாவது ஜெபிச்சிருக்கோம். அப்போ இந்த நாளுகளில் இங்கே நமக்கு பார்க்க முடியுது, தானியேல் ஜெபத்தில் அவங்க இஸ்ரவேலின் பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் முழுவதும் உனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார், உனக்கு விரோதமாய் பாவம் செய்திருக்கிறார். தேவனே, அவங்களோட பாவங்களை மன்னி. ஆண்டவருக்கு கீழ்ப்படியாது இருக்கிறது தான் முக்கியமான பாவம். அப்போ இந்த நாளுகளில் இங்கு என் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செலுத்தி கொண்டிருந்தேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவர் தானியேல் ஜெபிக்கிற ஜெபத்தில் எப்போதும் என் பாபத்தை மன்னியும் ஆண்டவரே, என் ஜனங்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாபத்தை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். அதனாலதான் இந்த தானியேல் அடிக்கடி ஜெபிக்கும் போது சொல்லியிருக்க, ஆண்டவரே கேளு, ஆண்டவரே என் ஜெபத்தை கேளு. சில பேர் சொல்லு, எனக்கு பணம் இருக்கிறார், எனக்கு நல்ல பதவி இருக்கிறார், எனக்கு நல்ல வசதி இருக்கிறார், அதனால ஹாஸ்பிட்டல் கொடுக்கறதுக்கெல்லாம் பணம் இருக்கிறார், எனக்கு என்ன பயம் என்று அநேகர் கேட்கும். கர்த்தர் பிள்ளைகளே, ஒரு நாள் நாம் ஜெபிக்கும். அந்த நாள்களில் தேவன் கேட்டில்லைன்னா நம்ம என்ன பண்ணும்? நம்ம உயிர் இந்த உலகத்தில் இருந்தில்லைன்னா என்ன செய்யும்? அப்போ இந்த நாளுகளில் நமக்கு உயிரை கொடுத்து, ஜீவனை கொடுத்து, நன்மையை கொடுத்து, ஆசீர்வதித்து இந்த உலகத்தில் வைத்திருக்கிறது தேவன் தான்.
நமக்கு தெரியும், போன நாளுகளில் வைரஸ் எல்லாம் வரும்போது அநேகாயிரம் மக்கள் பொடுதனே இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்படுகிறார். அநேகர் திடீர்னு இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்படுகிறார். எவ்வளவு கத்தி கதறினாலும் அநேகரை விடுவிக்க முடியாத சூழ்நிலைகள் இருந்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய நம்பிக்கை முழுவதும் இரக்கமுள்ள தேவன் மேல் வைத்து விடட்டும். இயேசு உன்னை நேசிக்கிறார். இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு உங்களை நேசிக்கிறார். அந்த இயேசுவுக்கு முன்பாக உன்னுடைய பாவங்களை அறிக்கையிடட்டும். தேவனே, இந்த நாளுகளில் இருக்கிற குடிப்பழக்கங்கள் விட்டு மாறட்டும் ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் எங்களுடைய வீட்டில் இருக்கிற சமாதான கேடான சூழ்நிலைகள் விட்டு மாறட்டும் ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, எங்கள் பாவங்களையும் குறைகளையும் குற்றங்களையும் நீர் மன்னியும் என்று சொல்லட்டும். அதே மாதிரி இந்த நாளுகளில் மனம் திரும்பல் இல்லாத இருந்து இந்த நாளுகளில் ஜெபத்தை கேட்கிற, இந்த வசனங்களை கேட்கிற மக்கள் ஒரு மனம் திரும்பலுக்குள்ள கடந்து வரட்டும். ஆண்டவரே, எனக்கு ஒரு மனம் திரும்பலை கொடு. ஞானும் உம்மை ஆராதிக்க விரும்புகிறேன், ஞானும் உம்மை துதிக்க விரும்புகிறேன், ஞானும் உம்மை துதித்து ஆராதிக்க விரும்புகிறேன் என்று சொல்லட்டும். தேவ பிள்ளைகளே, அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன், அவர் உங்களை கைவிடாத நல்ல தகப்பன். இந்த நாளுகளில் தானியேல் ஜெபிச்சது மாதிரி ஞானும் நீங்களும் ஜெபம் பண்ணட்டும். ஆண்டவரே, எங்கள் மக்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கையிடுகிறோம், எங்கள் மக்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் என்று சொல்லி நாம் ஜெபிக்கட்டும். இன்னைக்கு 21வது வசனம் கூட நாம் வாசிக்கலாம். அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் போதே முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய கேப்ரியேல் வேகமாய் பறந்து வந்து. இப்போ தானியேல் ஜெபிச்சிட்டு இருக்கிற இடத்தில் தேவனுடைய தூதர் இறங்கி வருகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புகிறார் இந்த வசனத்தை? நம்புகிறார்? எத்தனை பேர் நம்புகிறார்? அல்லேலூயா. இந்த நாளுகளில் நாம் ஜெபிக்கிற இடத்தில் கர்த்தருடைய தூதர்கள் இறங்கி வரும். தேவ பிரசன்னம் நம் மத்தியில் இறங்கி வரும். நாம் இருக்கிற இடத்தில் கர்த்தருடைய வல்லமை இறங்க முடியும். தேவ பிள்ளைகளே, இங்கு தானியேல் ஜெபிச்சு கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, எங்களை கேளும், மன்னியும், எங்களை கவனியும் என்றெல்லாம் சொல்லும் போது, அவர் அப்படி ஜெபிச்சு கொண்டே இருக்கும் போதே முன்னவே தரிசனத்தில் பார்த்த அதே புருஷன் ஆகிய கேப்ரியேல் அந்த இடத்தில் இறங்கி வருகிறார். கேப்ரியேல் நமக்கு தெரியும், அது தேவனுடைய தூதராய் இருக்கிறார். தேவனுடைய தூதன் அந்த இடத்தில் வேகமாய் பறந்து வந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்.
அந்திப்பள்ளி நேரமாகிய வேளையிலே என்னை வந்து தொட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை தொட முடிந்தவராயிருக்கிறார். எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? நாம் ஜெபிக்கிற இந்த நேரத்தில், நாம் ஜெபிக்கிற வேளைகளில் கர்த்தர் நம்மை தொடுதவராயிருக்கிறார். இன்னைக்கு அவர் அற்புதத்தை செய்தவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஜெபம் சும்மாவே இருந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கிறது அல்ல. நாம் நம்முடைய பாபங்களை அறிக்கையிடும் போது, நாம் நம்முடைய குறைவுகளை எடுத்து சொல்லும் போது தேவன் நம்மை தொடுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புகிறார்? இந்த நாளுகளில் தேவன் நம்மை தொடுவார். தேவன் நம்மை எப்போதும் ஆசீர்வதிக்கிற தேவன், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நமக்காக அவர் பார்வையை கண்ணை திறந்து வைத்திருக்கிறவராயிருக்கிறார். அப்போ இங்கே தானியேல் ஜெபிக்கிற அந்த நேரத்திலே கேபிரியேல் வேகமாய் பறந்து அந்த இடத்தில் இறங்கி வந்து அவரை தொடுகிறார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்போ இந்த நாள்களில் நாம் ஜெபிக்கிற இடத்தில் தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வரும். நாம் ஜெபிக்கிற இடத்தில் கர்த்தர் இறங்க முடியும். நாம் ஜெபிக்கிற இடத்தில் கர்த்தர் நம்மை தொட முடிகிறவராயிருக்கிறார். நாம் நம்பிக்கையோடு நம்முடைய ஜெபங்களை ஏறெடுக்கட்டும். நாம் நம்பிக்கையோடு நம்முடைய ஜெபங்களை ஏறெடுக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். இன்னைக்கு நான் வசனத்தில் தியானிச்சது தானியேல் ஜெபிச்ச ஜெபத்துடைய அது சில வார்த்தைகள் எப்படி அவர் எடுத்து பயன்படுத்தி இருக்கிறார், எப்படி தேவனுக்கிட்ட கேட்டிருக்கிறார் என்றுள்ள சில வார்த்தைகள் நாம் பார்த்திருக்கிறார். அவருக்காக மட்டுமல்ல அவர் ஜெபிச்ச, அவருக்காக மட்டுமல்ல அவர் ஜெபிச்ச, அவர் அவருடைய பாவத்தையும் அறிக்கையிட்டு ஜனங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நாம் இந்த நாளுகளில் ஜெபிக்கும் போது கர்த்தரே, என்னுடைய தகப்பனுடைய பாவங்கள், என்னுடைய அம்மாவுடைய பாவங்கள், என்னுடைய சிஸ்டர்மாருடைய பாவங்கள், எங்களுடைய பிரதர்மாருடைய பாவங்களை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லட்டும். அறிக்கையிட்டு ஜெபிக்கிறேன், அவங்களுக்கு ஒரு விடுதலை நீர் கொடு, எங்கள் ஜெபத்தை நீர் கேளு, எங்களை நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கணும். கர்த்தர் நமக்கு ஒரு விடுதலை அனுப்புவார். தேவ தூதர்கள் அந்த தானியேல் ஜெபிச்சிட்டு இருக்கிற இடத்தில் பறந்து இறங்கி வந்தது மாதிரி தேவன் நம்முடைய மத்தியிலும் இறங்கி வருவார், நம்மையும் தொடுவார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். அவர் கேட்கிறவராயிருக்கிறார், அவர் மன்னிக்கிறவராயிருக்கிறார், அவர் நம்மை கவனிக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ராத்திரி வேளையில் எல்லாரும் கண்ணுகளை மூடலாம், நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, ராத்திரி வேளையில் அப்பா, தெய்வீக பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். நீர் எங்களை கவனிக்கிறவராய், நீர் எங்களை பாதுகாக்கிறவராய், நீர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, தானியேல் எப்படி ஜெபிச்சிருக்குதோ அதே மாதிரி நாங்களும் தாழ்மையோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கப்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையிலப்பா எங்களை நீர் தொடும். எல்லாரும் சொல்லட்டும், ஆண்டவரே நீர் எங்களை தொடும், நீர் எங்களை தொடும். நாங்கள் இருக்கிற இடத்தில் இறங்கி வந்து எங்களை மன திரும்பலுக்குள்ள கொண்டு போக நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். குடும்பத்தில் சமாதானம் இல்லாது ஜெபிக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒரு சமாதானத்தை இயேசுவே நீர் அனுப்புதகமைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதலை கொண்டு நிரப்பும். இந்த ராத்திரி வேளையில் அப்பா, வியாதியோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு வியாதி படுக்கைகளிலிருந்து ஒரு விடுதலை நீர் கொடு. ഇപ്പോൾ തന്നെ அவங்களுடைய சரீரங்களில் கர்த்தர் தொடட்டும், ஒரு விடுதல் உண்டாகட்டும். ഇപ്പോൾ பூர்ணமாய் ஒரு சௌக்கியம் உண்டாகுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். கட பிரச்சனையோட வேவலாதியோட அநேகாயிரங்களா இருக்கும் போது அந்த கட பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் பூர்ணமாய் எரிஞ்சு மாறுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தர், நீர் உண்மையுள்ள தேவன், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவர், எங்களை கைவிடாது வழி நடத்துதவர், எங்களை பாதுகாக்கிறவராயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையிலப்பா நாங்கள் உம்மை நம்பிக்கை வைக்கிறேன். நீர் உண்மையுள்ளவராய் எங்களை வழி நடத்துதவராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் இரக்கமுள்ள நம்பிக்கைக்குரிய நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் விசேஷமாக யாரெல்லாம் படிக்கிற பிள்ளைகள் இருக்குதோ இந்த நாளுகளில் அந்த மக்களுக்கு நல்ல புத்தியும் ஞானத்தையும் கிருபைகளையும் கொண்டு நிரப்பும், வழிகள் துறந்து கொண்டு. ஆண்டவரே, இன்னைக்கு அப்பா மனக்கவலையோட கண்ணீரோட பாரத்தோட இருக்கிற மக்களை நீர் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை விட்டு தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இந்த ராத்திரி வேளையில் நீர் பாதுகாத்து வழி நடத்தும். தேவனே, இந்த நாளுகளில் அநேகரப்பா நாளை காலையில் வியாபாரத்துக்காக, நாளை காலையில் வேலைகளுக்காக, படிக்கிறதுக்காக கடந்து போவது அநேக மக்கள் உண்டு. தேவனே, அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை நீர் கொடுத்து, தெய்வ பாதுகாப்பு கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தர பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.